வவுனியா வைத்தியசாலையில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் அங்கிருந்து தப்பிச் சென்றவர் வீதியில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக வவுனியா போலீசார் தெரிவித்தனர். வவுனியா கோவில் புதுக்குளம் ராணிமில் வீதி சந்தி பகுதியில் நேற்று இரவு குறித்த சடலம் மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். வவுனியா வைத்தியசாலையில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டிருந்த வவுனியா ஆச்சிபுரம் பகுதியைச் சேர்ந்த லியோசியஸ் டெல்சன் என்பவர் வைத்தியசாலையில் ஊசி போடுவதற்கு பயந்து வைத்தியசாலையிலிருந்து விடுகை பெறாது இரவு தப்பி வீடு நோக்கி சென்றுள்ளார். இந்த நிலையில் வவுனியா கோவில் புதுக்குளம் ராணிமில் சந்தியில் மரணமடைந்த நிலையில் சடலம் இருப்பதாக போலீசாருக்கு கிடைத்த தகவலை அடுத்து அங்கு சென்ற போலீசார் அச்சடலத்தை மீட்டனர். வைத்தியசாலையில் இருந்து தப்பிச் சென்றவரே சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். வீதியால் சென்ற வாகனம் குறித்த நபர் மீது மோதி விபத்தை ஏற்படுத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாகவும் இதன் காரணமாகவே குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளதாகவும் போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. தொடர்ந்தும் வவுனியா போலீசார் மற்றும் போக்குவரத்து போலீசார் ஆகியோர் இதுகுறித்த மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.